ஏன் உங்களோட அப்பா இறந்தவர் என்றதை வந்துட்டு எல்லாருமே
ஜனனம் செய்த வேலை அங்கட விட பின்னால யாரு
ம். மாமி இந்த திட்ட உத்தரவு நீங்களாம் பார்க்கணும்.
ஆஹ்
நான் நித்திரையா போனோடனே அம்மா நித்திரையா போனோம்னா தூக்கி கொண்டு தானே கிட்ட வந்து படுத்து வேற திடீரென்று பார்த்தோன்னா கை காலம் நடுங்கி அப்படியே நான் அந்த
ஏண்டா நீ வேண்டியோடு நிக்கிற, என்ன நடந்தது என்ன? அப்ப அந்த ஒரு மனத்தாக்கம் திருப்பம் எனக்கு ஏற்படக்கூடிய எனக்கு நடந்த நிலைமை ஒரு ஒருத்தருக்குமே வரக்கூடாதுன்றதுதான். வந்து அந்த கடல்ல கொண்டு அந்த சட்டியோட எல்லாம் வச்சு எல்லாத்தையும் நான் செய்தது என்னால அந்த என்ன சொல்ற வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு நான் அவ்வளவு ஒரு வலி வேதனையா அனுபவிச்சேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசன், நீங்கள் அம்மம்மா.
ஆமாம்,
ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா வழமை போல வந்துட்டு எங்க நிற்கிறோம்,
வீட்டு வாசல்ல
வீட்டு வாசல்ல வந்துட்டு இருக்கிறோம். உங்களுக்கு வந்து யோசிப்பீங்க, வளமையா வந்துட்டு நின்று கொண்டு தான் வீடியோ எழுப்பும் ஏதாவது அலட்டுற மாதிரி இருக்குமெண்ணே என்ன.
மழை மழை
ஆனா இன்றைக்கு வந்துட்டு இருக்கிறோம் என்ன, என்னத்துக்காண்டி இருக்கிறோம்?
என்னது பண்ணிக்கிறோம் வீடியோ.
ஆ வீடியோ எடுக்கிறாக்காண்டி இருக்கிறோம். உங்களுக்கு வந்துட்டு இப்போ நல்ல மழை பெய்யும், நாங்கள் இப்போ வெளியில வந்துட்டு வீடியோ எடுக்கணும்ன்றது நாங்கள். ஆனால் வந்துட்டு மழை வந்துட்டு குழப்பிட்டு அப்போ நாங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிறோமே. நம்ம வீட்டுக்கு கொஞ்சம் வந்துட்டு வீடியோமே வந்து கிளியராக இருக்காது.
ம்.
ரெண்டாலும் நான் படியாக பார்க்கறேன். அப்படின்னு கேட்க வந்துட்டு இன்றைய தினம் நாங்கள் இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இப்போ கொஞ்சம் முதல் வந்துட்டு செல்லக்கிளி இப்போ வந்தது நாங்கள்கிட்ட எங்களை தேடி வந்துட்டு எங்கள் மாமாவோட வந்தது என்ன வந்து இப்போ இருந்துட்டு போகிறேன்.
வந்துட்டு போவேன்.
நமக்கு பெரிய சந்தோஷமா இருந்தேன் நான் வந்துட்டு போவேன். அப்படி கேட்க வந்துட்டு நாங்களும் இதில் இருக்கிறோம்னா உங்களுக்கு வந்துட்டு இப்போ இப்போ கொஞ்சம் எங்கள் சேனல் திறந்த ஆரம்பத்துலேருந்தே வந்துட்டு ஒரு கேள்வி வந்துட்டு எங்களை வீடியோ பார்க்குற உறவுகள்கிட்டேருந்து வந்துட்டு வந்து கொண்டிருக்கு. அதை நாங்கள் வந்துட்டு உண்மைக்கு வந்து பெருசாக வந்து எடுக்கையில் இதை வந்துட்டு அப்படி விடுவோம்ன்ற மாதிரி தான் வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் வந்துட்டு கொஞ்சம் சேனலும் கொஞ்சம் வந்துட்டு வளர்ந்து கொண்டு போக போக நிறைய பேர்ட்ட ஒரு கேள்வியாக இருக்கு. நம்ம உண்மைக்கு வந்துட்டு
நிறைய பேர் கேள்விக்கு இன்றைக்கு ஒரு பதில்.
என்ன கேட்கணும்?
இன்றைக்கு ஒரு பதில் உண்டு. உண்மைக்குமே என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் விதுசன் ஏன் உங்களோட அப்பா இறந்தவர் என்றதை வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு கேட்டு கொண்டிருக்கிறார். உண்மைக்கு வந்துட்டு முதல் தான் வந்துட்டு எப்போ நாங்கள் இருந்துட்டு வந்துட்டு ஒரு நாளைக்கு கேட்பினோம், விதுசன் என்ன நடந்த அப்பாவுக்கு அப்படின்னு சொல்லலாம் கேட்பினோம். ஆனால் இப்போ வந்துட்டு அடிக்கடி வந்து கேட்டு கொண்டிருக்கணுமே. நம்ம அடிக்கடி வந்து கேட்டு கொண்டிருக்கோம். நம்ம புதுசாக வந்துட்டு யாரும் கதைச்சாலும் நம்ம கேட்குறேன் என்ன நடந்தது என்ன நடந்தது அப்படின்னு வந்து கேட்பினோம். அதைத்தான் வந்துட்டு இன்றைய தினம் வந்துட்டு எல்லாத்தோட சந்தேகத்தையும் இன்றைக்கு வந்துட்டு போக்க போகிறோமே நம்மம்மா, அப்படித்தானே?
ம்.
ஓமண்டோ ஆ ஓ அதுக்காக தான் வந்துட்டு நாங்கள் இருக்கோம்.
ஓ
ஓகே, தொடர்ச்சியாக வந்துட்டு வீடியோ பாருங்க. அதுக்கு ஒன்று சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பட்டன் கொடுன்னு சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். உண்மைக்கு வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு என்ன சொல்றாங்க, சேனல் திறந்து இப்போ வந்துட்டு ரெண்டு வருஷம் ஆகுது. ரெண்டு வருஷ காலமாக வந்துட்டு சேனல் திறந்து ஆரம்பத்திலேயே வந்துட்டு எனக்கு அப்பா இல்லைன்னு சொல்லி அந்த என்னன்னு சொல்றது தோசத்துக்கு வந்துட்டு வீட்டெல்லாம் சமைச்சிருந்தாங்களே, சமைச்ச வீடியோ பார்த்துட்டே வந்துட்டு நிறைய பேர் வந்து கேட்டு என்ன நடந்து என்ன நடந்துன்னு சொல்லி நான் உண்மைக்கு வந்துட்டு அதில் வந்து சொல்லல.
ம்
எல்லாம் வந்துட்டு நாங்கள் எங்களோட பர்சனல் விஷயமா வந்துட்டு இருக்குது, வீட்டோட வந்துட்டு இருக்கிறத நாங்கள் வந்துட்டு தேவையில்லாத மட்டும் மட்டும் கதைக்கு சொல்லுவோம்னா இருந்த நாங்கள். ஆனால் வந்துட்டு அப்பயே வந்துட்டு கேட்குறாங்களுமே வந்து குறைவாக இருந்து இந்த வீடியோ பார்க்குறாங்களுமே வந்துட்டு குறைவாக தான் இருந்தேன். நான் இப்போ வந்துட்டு கூடுதலாக வந்து வீடியோலாம் பார்த்து இருக்கேன். உண்மைக்கு வந்துட்டு அம்மா அப்பாவும் அப்பாவுக்கு என்ன நடந்தது, என் அப்பா இறந்தவர் அப்படி எல்லாமே வந்துட்டு கேட்க உங்களுக்கு அதை கேட்க கேட்க எனக்குமே வந்துட்டு நாங்கள் வந்துட்டு என்ன சொல்றது இப்போதான்
எங்களையும் ஒரு உறவா நினைச்சு பா எங்களுக்கு சப்போர்ட் தந்து பார்க்குற உறவுகள் கூடுதலான பேர் கேட்கல. சில சில பேர் உண்மையில தெரியாது தானே, அப்போ அதை கேட்டுக்கொள்ளினோம்.
ம் இது வந்துட்டு கேட்கறது அதான் இதுல வந்துட்டு கேட்கறதுல வந்து தப்பு இல்லை.
அதில் எங்களுக்கு சொல்றதுல எந்த ஒரு குற்றமும் இல்லை.
என்ன தப்பு இருக்கு? நம்ம நடந்த சொல்றதுல என்ன தப்பு இருக்குது?
நாங்களும் இப்போ யாருண்டாலும் இப்போ எங்களோட கதை கேட்க தான் எங்கள் அவைய வேண்டிய விஷயம் எங்களுக்கு தெரியுது.
ம் ம்
அப்படி பார்க்கல அவை சங்கடங்களையும் கலந்து கொள்ளணும். சில பேர் கலந்து கொள்றது இல்லை. ஆனால் இப்படி கொமெண்ட்ஸில் கேட்டிருக்கணும், என்ன காரணம் எதற்காகன்னு சொல்லி கேட்கணும். வேண்டிய அவைய மக்கள் கேட்கணும்.
ஆ ஆனால் வந்துட்டு நானுமே வந்து இந்த வீடியோ போட போடணும்னு சொல்லவும் எங்களோட கதைக்கு வளமையாக வந்து கலைக்கு கதைக்கிற அம்மா அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. ரெண்டா வியூசன் தேவையில்லை வியூசன், நீ இது தேவை எல்லாரும் ஃபோன் பண்ணி சொன்னா கேட்டால் மட்டும் சொல்லுங்க வியூசன், இதை வந்துட்டு நீங்கள் பப்ளிக்காக கதைக்க தேவையில்லை. அது வந்துட்டு இப்போ வந்துட்டு எல்லாம் மறந்துட்டு கேட்கல, அப்புறம் நீங்கள் புதுசாக வந்துட்டு இதை கதை கேட்க அம்மா வந்துட்டு கவலைப்படுவான்னு சொல்லி.
அவ அதை குற்றம் என்று சொல்லல, காரணம் என்னன்னு சொல்லி சொன்னா இப்போ இப்போ பன்னெண்டு வருஷம் ஆச்சுது.
ம்
அப்படி இருக்கல இதை பிறகு ஏன் நீங்கள் கிண்டி மனசுல கவலைகளை காட்டுறீர்கள்ன்ற கனவாக சொன்னவா.
ஓ உண்மைக்கு வந்துட்டு சரி.
ஆனால் உண்மைதான் அவ சொன்னது நூற்றுக்கு நூறு வீதம் உண்மை.
ஆ ஏன்னா உண்மைக்கு வந்துட்டு இப்போ தானே வளர்ந்து
இருந்தாலும் என்ன செய்யறாங்க, சில உறவுகள் கேட்டுக்கொண்டு கேட்கல எங்களுக்காக கேட்க நாங்கள் அதை மறுக்க இது இதுல என்ன தப்பு இருக்குது.
வளர்ந்து வர்ற டைமில் ம் நிறைய பேர் வந்து சொல்லுங்க வந்து கதைக்க தேவையில்லை கதைக்க தேவையில்லை. நான் வந்துட்டு உண்மைக்கு வந்துட்டு ஒரு சில சொன்னாலும் மற்றாக்கள் வந்துட்டு விளங்காது. என்ன இப்போ நாங்கள் வந்து சொல்லாமல் இருக்கேன் யோசிக்கணும் என்ன என்ன நடந்தே சொல்ல மாட்டேன் மாமான்ற மாதிரி யோசிக்கணும் வேணாமாம்மா.
ஆ.
அப்போ அம்மா நான் கேட்டேன் வாங்க அப்படி இப்போ கதைச்சு விடுவோம்ன்ற கதைச்சு அம்மா கேட்க மாட்டேன்னு தானே விளங்கினா அவன்கிட்ட கேட்க மாட்டேன் தானே. எங்களை வந்துட்டு இவ்வளோ காலமாக இருந்து ஒரு கேள்வி வந்துட்டு கேட்டதில்லை. நான் இப்போ வந்துட்டு கேட்கல உண்மைக்கு வந்துட்டு எனக்குமே வந்துட்டு சொல்கிறாக்கான விருப்பம் இல்லை. நான் உங்களுக்காக வந்து நான் சொல்கிறேன்டா என்னன்னு சொல்கிறேன், இவ்வளோ காலமாக வந்து மறந்து இப்போ வந்து கொஞ்சம் சந்தோஷமா இருக்கிறோம். வந்து அதாவது வந்து சேனலெல்லாம் வந்து சந்தோஷமா இருக்கும். அதில் எங்களுக்கு ஒரு சப்போர்ட் தர்றது வந்துட்டு நீங்கள் தான். ஆனால் நீங்களே வந்துட்டு எங்களை ஒரு கேள்வி கேட்க அதுக்கு வந்து கண்டிப்பாக நாங்கள் ரெஸ்பாண்ட் பண்ண வேணும். அதால் வந்துட்டு தான் இந்த சொல்கிறாங்க வந்து நாங்கள் கண்டிப்பாக வந்துட்டு அது சொல்லுவோமே நம்ம என்ன நடந்தது. உண்மைக்கு வந்துட்டு ஒரு எனக்கு வந்துட்டு கடைசி ஒரு ஒன்பது வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்பது வயசு
ரெண்டாயிரத்தி பதிமூணு
பதிமூணாம் வந்துட்டு அப்போ இறந்தது. உங்களுக்கு வந்துட்டு ஒன்பது வயசு இருக்கும் அப்பைக்குள்ள வந்துட்டு நான் படித்து கொண்டிருக்கேன். அதாவது வந்துட்டு நாலாம் ஆண்டோ அஞ்சாம் நாலாம் ஆண்டு தான் படிச்சு கொண்டிருக்கேன். அதாவது வந்து நான் எங்கள்ட ஸ்கூல் வந்துட்டு கற்குளத்தில் நான் ஓயிலாம் படித்தது. ஆனால் வந்துட்டு சின்ன வயசுல படித்தது வந்து சந்தோஷத்துல நம்ம அங்கே வந்துட்டு சின்ன வயசுலயே நான் ஸ்கூல் போனாலும் சரிதான், டியூஷன் போனாலும் சரிதான், அப்பா தான் வந்துட்டு ஏற்றி கொண்டு ரக்கிறது, பிறகு அப்பா கூட்ட வர்றது.
ம்
அதே மாதிரி சில டைமில் வந்துட்டு அம்மா கூட்ட வருவா, சில அப்பா கூட்ட வருவா. அப்படி வந்துட்டு அப்பாவே வந்துட்டு கொஞ்சம் குடிக்கிறாரு நம்ம.
இப்ப என்னன்னு சொல்லி சொன்னால் உண்மையில வந்து ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை தான் நாங்கள் வாழ்ந்து நாங்கள் நல்ல சந்தோஷமா தான் வச்சிருந்தேன்.
ம்
அப்பாவுக்கும் எங்களுக்கும் வந்து அப்பா இல்லையென்று சொல்லியும் அவருக்கு தெரியும். தெரிஞ்சிருக்கல தான் தானாக தான் வந்து வீடு தேடி அம்மாவை கேட்டு வந்து எங்களை செய்தவர்.
ம் ம்
செய்திருந்து நல்ல சந்தோஷமா தான் வச்சிருந்தவர். எப்பவும் என்ன சொல்லுவா, அம்மா கொஞ்சம் பம்பெல்லாம் காய்ச்சி பேசிக்கொண்டு தான் இருக்கிறது. இது கேட்க கொஞ்சம் தண்ணி அடிக்கிறார். அதான் ஆஹ் அதுதான் ரெண்டு மூன்று தானே.
தண்ணி அடிக்கிறதில்ல, குடிக்கிறது. ஆனால் தண்ணி குடிக்கிறதில்ல எங்களுக்கு தெரியாது.
ஆ
குடி வகைகள் கொஞ்சம் வந்துட்டு பாவிக்கிறது ஆள் வந்துட்டு கூடுறதில்ல.
கொஞ்சம் கூடுதலானது. அப்பங்க அப்பைக்குள்ள வந்து அப்படி இருந்து கொண்டு கூட எங்களை
எல்லாம் செய்வேன். நாங்கெல்லாம் இருந்த சாப்பாடெல்லாம் போட்டு கொண்டு வந்து தருவேன்.
போடுமா ரெண்டு
நான் இருக்க தண்ணி சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து தருவேன்.
சரி.
இப்போ
ம் அம்மா அப்பா அம்மா அப்பாவும் அம்மா எங்களோட தான் இருந்தவா, இப்பவும் அம்மா எங்களோட தான் இருக்கிறா.
ம்
அம்மா கஞ்சி பேர் இருந்தும் அம்மா என்னோட தான் அம்மா இருக்கிறவா.
ம்
அப்ப அப்ப நீங்க நினைப்பீங்களா அப்படி ஒரு அவர் கெட்டவரா இருந்திருந்தா அம்மா எங்களோட இருந்திருப்பாவோ?
ம்
அது நல்லது.
அம்மா மற்றவையோட தான் போயிருந்திருப்பேன். ஆனா அம்மாவுக்கு அது பிடிச்ச ரெண்டபடியா அம்மா எங்களோட இருந்தா. அப்படி அந்த நிலைமை தான் இருந்தது. என்ன குடிக்கிற நேரங்கள்ல கொஞ்சம்
என்னன்னு சொல்றது, குடிச்சா வந்துட்டு என்ன யாரா இருந்தாலும் சரிதான் குடிக்க வந்து என்னன்னு சொல்றது, நல்ல மாதிரி இருக்க ஒரு முகமா இருக்கும். குடிச்சா அவன் முகத்தை வந்துட்டு ஒரு மிருகம் மாதிரி தான் இருக்கும்.
குடிச்ச மாதிரி இருக்கும்.
யாரா இருந்தாலும் அப்பா வந்து இல்லை எல்லாரும்.
அதுலயும் மெயின் பிரச்சனைண்டா எனக்கு கொஞ்சம் குடிக்கிறது பிடிக்கிறது இல்லை.
ஆனால் ஆனால் குடிச்சா என்ன கிட்ட கதைப்பேன் என்னண்டு மாமி, இந்த செட்டை உடுத்துறவு நீங்கள்லாம் பார்க்கணும்.
ஆஹ் தண்டை
ஆச்சே
தண்டை செட்டை உடுத்துறாரு நீங்கள்லாம் பார்க்கணும்.
சும்மா குடிக்கிற நேரங்கள்ல கதைக்கிற
என்ன அப்போ நான் என்ன கோல என்ன பார்க்குற நேரம் உங்களையே நான் பார்ப்பேன் என்று கூட சொல்லியிருப்பேன்.
ம் ம்
அப்போ அந்த அந்த கதையை நாங்கள் சீஸாக இருக்கிற குடிச்சு போட்டு கதைக்கிறபடியால் அதை மயன் பண்ணாமல் இருந்தாங்க.
அது சும்மா அம்மாவோட சும்மா பொழுதுபோக்கா இருந்து கதைக்கும்.
ஆ அப்படி கை கேட்க வந்துட்டு உண்மைக்குமே என்னன்னு சொல்றது, நானும் வந்துட்டு சின்ன சின்ன பையன் தானே. அப்பைக்கு தம்பி வந்துட்டு பிறந்துட்டானே இல்லைன்னு
ம்
இல்லை தம்பி அப்ப அப்ப முதல் முதல் பேர் தானே.
இல்லை அப்பைக்கு நான் இருக்கிற ஆக்கால போய்
அப்ப விருசனன்னு சொல்லி சொன்னால் அவ்வளோ விருப்பம்
அப்ப வந்து தம்பி ஆ தம்பி வந்துட்டு அம்மா அந்த வயிற்றுல இருக்கானே என்ன அந்த வயசுல வந்துட்டு வயசுல இருக்கான்.
ம்
அப்போ அப்பா அம்மா வந்துட்டு குடிச்சா எனக்குமே வந்துட்டு கிட்ட போகக்குள்ள வந்துட்டு பயம். அதால வந்துட்டு நான் பெருசாண்டு கதைக்கிறேன். அவருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் என்ன
அவருக்கு. உண்மையிலேயே முதலாவது பிடிக்கிறேன்னு சொல்லி சொன்னா விருசனை தான்.
தான்.
ஆ
அது என்னன்னு சொன்னா
நான் ஏஞ்சல் வடிவான படியன் நானே நல்ல வடிவான கொண்டான படியன் அப்பேக்கல
முதல் முதல் பிறந்தன்னு சொல்லி ஆம்பளை பிள்ளை.
தானே பக்கத்தை படுத்துவார்.
இந்த ஆம்பளை பிள்ளை எல்லாம் முதல்ல ஆசைப்பட்டவர். அதே மாதிரி ஆம்பளை பிள்ளை தான் பிறந்தது.
என்ன சொல்லுங்க, நான் வந்துட்டு என்னன்னு சொல்றது, அப்பா கிட்ட வந்துட்டு போக மாட்டேன். நான் வந்துட்டு அம்மா சொல்லுவா, நான் நித்திரையா போனோடனே அம்மா கிட்ட நித்திரையா போகணும்னா தூக்கி கொண்டு தானே கிட்ட வந்து படுத்து வேற என்ன
ம் ஆ
ம் அப்புறம் வந்து கண் அழுவானு சொல்லி கொஞ்சம் கொண்டு நடத்துவார்.
கிட்ட கிட்ட வந்துட்டு சரி, அப்படிக்கே வந்துட்டு எனக்கு சத்தியமா வந்துட்டு இவ்வளவு காலமா இருந்து அந்த டைம்ல வந்துட்டு அந்த பாசம் ஒன்றும் தெரியல.
அப்படி அப்படி உண்மையில கஷ்டம்ண்டா என்னன்னு தெரியாமலும் மற்றது எங்களுக்கு எந்த ஒரு குறையும் வைக்காமலும் அப்படித்தான் வாழ்ந்தாங்க.
ஆஹ்
கஷ்டம்னு சொல்ற கிடமே இல்லாத அளவுக்கு வச்சிருந்தவர். அடுத்த வேண்டியதுக்கு நாங்க போயும் தெரியாது. அப்படி ஒரு நல்ல ஒரு ஆள் தான்.
நல்ல ஒரு தான். இப்ப வந்துட்டு யோசிப்பினம் என்னடா அம்பி நீ அப்பா என்ன இறந்து கேட்க
ஐயோ, குறிப்பிடவே அதுக்கு காலை
என்ன
பொறுமை பொறுமை ஆ அப்பா வந்து என்ன இறந்து நீங்க அப்பா இப்படி நன்மை சொல்றீங்கன்னு யோசிப்பீங்க.
கொஞ்சம் கூட.
இப்போ நன்மை இல்லை என்னன்னு சொல்ற காலப்போக்கில் வந்துட்டு என்னில வந்து பாசமே வந்துட்டு தெரியல. அப்ப நான் சின்ன பையன் தானே. ஆனா வந்துட்டு ரொம்ப ரொம்ப பாசம் வந்துச்சுன்னா நான் அந்த பாசத்தை வந்துட்டு இப்பதான் வந்துட்டு எனக்கு தெரியுது நான் அப்பா இல்லாத பாசம் அப்படி இருக்குன்னு சொல்லி. என்ன என்ன சொல்றது, அம்மா அம்மா அம்மம்மான்ற பாசம் தான் தெரியும் எனக்கு. அம்மா அப்பான்ற இதை வந்து தெரியாது தானே.
ஆஹ் அப்ப எட்டு ஒன்பது ஒன்பது வயசு அப்ப வினுசு பிறந்துட்டு பிறகு மூன்று மாசம்.
அது வந்துட்டு என்ன தெரிய விதிதான் ஒன்றும் செய்யல. அது ஆஹ் வினுசு வந்துட்டு பிறந்த பிறகு நான் அப்பேக்கே வந்துட்டு
என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால் ஆள் அந்த தான் குளிச்ச நேரங்கள்ல கொஞ்சம் வெரட்டுறது. எனக்கு என்ன எனக்கு வந்து குடிக்கிறது பிடிக்காது.
நான் சொல்லுங்க. ஓ என்ன என்ன எனக்கு தெரிஞ்ச மட்டும் நான் சொல்றேன் கிழமை. எனக்கு வந்துட்டு அப்ப தெரிஞ்ச குணம் உண்டு. என்னன்னு சொல்றது, குடிச்சிட்டு வந்துட்டு அம்மா விரட்டணும், அதுக்கான வந்து சும்மா தன்னை அம்மாவோட சண்டை போடணும். என்ன சண்டை போடணும், அடிக்கடி அடிக்க மாட்டேன், சும்மா சண்டை சண்டை போடணுன்ற வந்துட்டு சொல்லுவேன்.
ம். ஆ.
தான் வந்து ஷா போறேன்னு சொல்லி போட்டு கயிறு எடுப்பாரு. கயிறு எடுத்து போட்டு எங்களோட அறையை வந்துட்டு அறையை போட்டுட்டு ஜன்னல் பின்னுக்கு வந்துட்டு இல்லை. அப்போ அந்த ஜன்னலுக்கால என்ன கூப்பிடுவேன், மேலே ஏறி நின்று கொண்டு இங்கே வாடாண்டு. நான் பயத்துல முடிச்சு கொண்டு கிட்ட போறது. அப்போ பின்பக்கத்தால போய் கிட்ட போய் நிற்க நானும் மாமா நின்னாங்க வீட்டு அப்பேக்கல. அப்போ கேட்டா தான் கயிறை போட்டுட்டு கழுத்துல போட்டு கயிறு கயிறை போட்டு கேட்டா தான் தொங்குற சரியோ வேறண்டு என்ன கேட்டா தான் தூங்க போறேன் சரியோ வேறண்டு.
வேற இல்லை
அப்போ நான் சொன்னேன் இல்லையப்பா இது புள்ளையண்ட மாமா சொன்னேன் இது பிள்ளைங்க பிள்ளை நான் போட்டுக்காரன் வாங்க வேண்ட.
ஈரல் மாமா.
ஓ அப்போ வந்து சொல்ல மாமா சொன்னார் நீங்கள் ரங்கங்க நான் போட்டு காட்டுறேன் மாதிரி போடணும்னா ஆள் வந்து அந்த வரியில இறங்கி வந்துட்டார்.
ம்.
என்ன இறங்கி வந்துட்டு அப்புறம் சும்மா சண்டை போட்டு அப்படி கிடந்து நிறுத்திரா போயிட்டேன். அதே மாதிரி வந்துட்டு திருப்பவுமே வந்துட்டு வேற ஒரு இடத்துல வந்துட்டு இப்படி செஞ்சது என்ன
போடாம கிடையாது. சின்ன தான் போய் விட்டது.
ஆஹ் சின்ன அம்மா வந்துட்டு போய் ஆகிட்டது. உங்களுக்கு வந்துட்டு அப்படி வந்துட்டு அந்த வெரட்டுற குணம் வந்துட்டு இருக்குது. ஆனா வந்துட்டு இது வந்து ரியலா வரும்.
ஆனால் அன்றைக்கு வந்து சாதுவாத்தான் வரும் ரெண்டு மணி தை மாசம் இருபத்தோராம் தேதி. அம்மாவும் இல்லை.
ம்
அம்மாவும் போட்டுட்டு அண்ணாக்கள் விட்ட போயிட்டு அண்ணா வேலையை போட்டா சின்ன அண்ணா வேலையை போட்டு அப்ப நீங்களும் பள்ளிக்கூடத்துக்கு போட்டீங்க.
நான் ஸ்கூல்.
அப்ப வினுசு தானே, வினுசு மூன்று மாசம்.
ம்
அப்ப மூன்று மாசம் நாங்கள் வந்து அந்த படம் பார்க்கறது பக்கத்துல வந்து வேண்டி கொண்டு வந்துதான் இரவு படம் பார்த்தோம். ஞாயிற்றுக்கிழமை இரவு பார்த்தோம். நாங்கள் பார்த்துட்டு விடிய சொல்லிட்டு தந்தால் வந்து வேலை போய் வந்து சாதுவானவர் தான். நான் அவ்வளோ பெருசா எனக்கு பார்க்க அது பெரிய மாதிரி தெரியல. அப்போ வந்து சொல்லிச்சுது, ஏன் இந்த இது இதை கொண்டு இன்னும் கொடுக்க இல்லையான்னு. அப்போ நான் என்ன சொன்னா, நான் இதை கொண்ட கொடுத்துட்டு வரணும்னு சொல்ல. அப்போ வேணும் நம்ம வச்சிருந்தோம் மூணு மாதம் முதல் தான் வேண்டி வச்சு கொண்டு படம் பார்த்தது.
ம்
படம் பார்த்துட்டு இருக்கல. அப்போ நான் எல்லாம் படம் பார்க்கலன்னா பெரிய தம்பியை வச்சு கொண்டு பாருங்க, நான் கொண்டு கொடுத்துட்டு வரணும்னு சொல்லி. ஆனால் என்ன செய்தவர்ன்னு சொல்லி சொன்னா, நீ தம்பி ஏன் கொண்டு போண்டு. அதே நல்ல காலத்துக்கு பார்க்க போனால் நான் நினைச்சேன், நாள் படம் தான் நான் பார்த்து கொண்டு இருக்கிறேன். நான் அந்த சீடி பிள்ளையரை கொண்டு பக்கத்தில் கொடுத்துட்டு வருவோம்னு போவோம். அக்காவும் வந்து பார்த்தா அதை கொடுத்துட்டு வர இவன் தம்பியை தான் கொண்டு வர சொல்லி கக்கா கூப்பிட்டாரு.
ம்
கூப்பிடவும் நான் அப்பவும் ஒரு டவுட்ல நட்டி பார்த்து கொண்டு போவா, படம் பார்த்து கொண்டு வந்து இருந்தா சரி அக்காட்ட கொடுத்துட்டு வந்தா அக்கா இவனை வாங்க இவன் அளவழைத்துக்கிட்டான். அளவழைக்கிற அக்கா சொன்னா சரி இந்த நீ கொண்டு போ, பிள்ளை எங்கிட்ட இருக்குது அப்படி நான் கொண்டு வந்தேன். அப்ப நான் கொண்டு வர்றேன். வரைக்குள்ள இதுலதான் மழை ஏனை கட்டி இருந்தது.
இதுல வந்துட்டு இப்போ லெவல் சீட் இருக்கு. அந்த டைம்ல வந்துட்டு இது
ஆஹ் அப்ப ஏனை கட்டி கிடந்தது. இந்த ஏனை கட்டி இருந்த இடத்துலதான் ஓ குறுக்க மரம் போட்டு கிடந்தது.
ஒரு மரம் போட்டுட்டு அப்ப
அந்த மரத்துல அவர் அந்த நெடுக அந்த செய்கிற பிள்ளை அதான் சொல்ற, யாராவது தயவு செய்து குடிக்கிற நீங்களா இருந்தாலும் சரி, குடிக்காத நீங்களா இருந்தாலும் சரி, கயிறு எடுக்கிறதோ சரி, மருந்து குடிக்கிறதோ சரி, ஏதாவது நாங்கள் செய்ய போறோம்னு சொல்லி அதை நித்தம் வாயால எக்காரணத்தை கொண்டு முன்னாதேங்க அது நாளைக்கு உங்களுக்கும் பெரிய ஒரு விளைவில வந்து சேரும்.
ரொம்ப போடுவேன்டா சொல்லிப்பா.
அப்ப இதுல தான் போட்டிருக்க நான் வேற ஆள் என்ன செய்தவர் சொல்லி சொன்னா, விளையாட்டுத்தனம் செய்த வேலை அங்கட விட பின்னால ஆறு வேம்பு நின்றது.
மரம் தடுத்த கம்பம்
அந்த ஆறு வேம்பும் ஆள் தான் தான் தரிப்பேன் என்று சொல்லி அங்க பக்கத்துல கஞ்சல் கொட்டுப்படுதுன்னு சொல்லி சொல்ல, சரி எங்களுக்கு சண்டை வேண்டாம், நாங்கள் அந்த வேம்பை தரிப்போம் என்றுட்டு தான் ஆள் வேண்டி கொண்டு வந்தவர். வேண்டி கொண்டு வந்து அந்த வேம்பு தரிச்சு அந்த வேம்பு ஆக்களுக்கு கொடுத்து அந்த கம்பமும் கொடாளியும் கொண்டு வந்து என்ன செய்யணும், சின்ன அங்க சாப்பாட்டை நாங்கள் வந்து திருத்தவே இல்லை. அதுக்குள்ள கொண்டு வச்சது. அப்ப வச்சுட்டு என்ன செய்திருக்காருன்னு சொல்லிட்டுன்னா அந்த கைத்தியை வெட்டி கொண்டு வந்து விளையாட்டு செய்த வேலை இப்படி மொத்தம் பெருங்க அவரு ஆள் அதை போட்டுட்டு என்ன வந்தால் தான் குதிச்சு காட்டுவோம் என்ற இதுலதான் நான் பார்த்து கொண்டு போட்டுட்டு நிக்கல. இந்த இதுல ஒரு சின்ன துண்டு மாவுள் பாய்ச்சி கிடக்கு, நாலு மாவுள். இந்த இதுல இங்க நாங்க இருக்கிறது பின்னால மாவுள் பாய்ச்சிருக்குது. அதுல இந்த புள்ளைய முதல் வச்சிருக்கேன். அது பாத்ரூம் போயிடுறது. நானும் இதை கொண்டு கொடுக்குற இதுல போயிட்டு நான் இதுக்கு நேரம் தான் கதிரை போட்டு கொண்டு நின்று கொண்டு இந்த வாசலை பார்த்து கொண்டு கயிற்றையும் போட்டுட்டு கழுத்துல போட்டுட்டு கதிரையில நின்று கொண்டு இந்த கதிரை இப்படித்தான் கிடந்தது. நாங்க இப்ப இருக்குமா பிள்ளை மாவுள் இந்த சைட்ல கதிரை இருந்தது. ஆள் என்ன வெட்டுறதுக்காண்டி எட்டி எட்டி பார்த்து கொண்டு நின்று இருக்குது.
உண்மையில நடந்த ரெண்டைக்குமே யாருக்கும் எதுவும் மறைக்கணும்னு ஆசைப்படுறே இல்லை. அன்றைக்கு நான் இன்றைக்கு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்ன நடந்ததை தான் நான் இப்பவும் சொல்றேன். அதே மாதிரி தான் அன்றைக்கு நான் அவைகள் கேட்க இதே பதில தான் சொன்னேன். உண்மையில வந்து பார்த்தவையும் வந்து பார்த்துட்டு சரி செய்த விளையாட்டுத்தனம் தான் இன்றைக்கு இந்த வினையா வந்து முடிஞ்சுன்னு சொல்லி நான் வேற இந்த கதிரையில நின்று கொண்டு எண்ணி எட்டி பார்க்கல இந்த கதிரை இந்த விளிம்பு வந்து ஆளுக்கு கால் சறுக்கி போடுது. எட்டி பார்க்கல அந்த குதி சறுக்கின கையோட எனக்கு மாவுள்ள இருந்த இது அப்படியே சரக்குப்பட்டு போச்சு. சரக்குப்பட்ட வழியால் இந்த கையை இப்படியே இதுக்குள்ள பிடிச்சபடி வாசலை அப்படியே பார்த்தபடி நிக்கல கால் ரெண்டும் கீழே முட்டினான். உண்மையிலே யாராவது சரி நீங்கள் என்ன சொன்னாலும் எப்பயால் இதுக்கு முன்னமும் பல தடவை இருந்தால் விரட்டி கொண்டு ரெண்ட மாதிரிக்கு ரெண்டு காலும் கீழே முட்டி கொண்டு இருக்கையும் இவர் இந்த வேலை செய்ய நான் வந்து என்ன கேட்டேன்னு சொல்லி சொன்னா புள்ளி என்று தான் சொல்றேன். நான் அந்தாலும் புள்ளி என்று தான் சொல்லி சொல்றது. அப்ப நான் வந்து இதுல கேட்கிறேன்னு இப்படி கையையும் பிடிச்சு கொண்டு இந்த வாசலை இப்படி எட்டி பார்த்து கொண்டு கேட்க நான் கேட்ட கேள்வி என்னன்னு சொல்லி சொன்னா, என்னத்துக்கு பிள்ளை இப்ப நீ இந்த கதிரையை போட்டுட்டு கைத்தை போட்டுக்கொண்டு இப்படி நின்று விரட்டுற, ஏன் நீ பாத்தியோ திருப்ப திருந்தேலே இப்ப அம்மாவும் இல்லையண்டா அப்புறம் நீ அந்த குணத்தை காட்டுறியோன்னு சொல்லி நான் கதை கேட்டு கொண்டு கேட்க இந்த பிள்ளைய வச்சு
புரியல சரிங்க.
அப்புறமா தம்பி அந்த நுழம்பு கடிக்கிற தடி கால் கால் கவத்துக்கு நுழம்பு கடிச்சுட்டு இருந்தா அதான் வந்து நிப்பான என்னண்டா நுழம்பு காணும் தம்பி அடிக்க சொல்லி
கொண்டுதான்.
ம்
ஏன்டா அவன் வீடியோ எடுத்து நிற்கிறான் காலில் வச்சு நிற்கிறேன். சரி நீங்கள் சொல்லுங்க.
ஓ அப்ப பின்ன அப்ப நான் கதை தான் கேட்டுக்கொண்டுன்றேன் சொன்னா நான் உண்மையில தூங்கித்தான் நான் இப்படி கதிரை சரக்குப்பட்டதை கூட நான் கவனிக்கல.
ம்
அப்ப நான் கதை கேட்டுக்கொண்டு நின்று போட்டு கடைசி அப்ப அக்கா விட்ட கூப்பிட்டு நான் அக்கா இங்க வந்து பாரு, ஓ பிள்ளை என்ன மாதிரி நிக்குதுன்னு சொல்லி கழுத்தை போட்டுட்டு கழட்ட சொல்லி சொல்லவும் கழட்டாம நிக்குதேன்னு சொல்லி அக்காவை கூட்டு கொண்டு காட்ட அக்காவும் வந்து ரெண்டு கொண்டு கேட்ட பிள்ளைன்னு இப்படி செய்யறா கழுத்தால கழுத்தா கழட்டன் பிள்ளை என்னதுக்கு இப்படி விரட்டுறேன்னு சொல்லித்தான் அக்கா ஆ அக்காவும் கதை கேட்ட.
ஒத்தானம் வந்தாரு.
அப்புறம் அத்தானம் வந்துட்டார். அத்தானம் வந்து பேசினார், என்னதுக்கடா அப்படி நிக்கிற, என்ன உனக்கு நடுக விளையாட்டோடான்னு சொல்லி. ஆனா உண்மையில நாங்க ஒரு தருமே கவனிக்கல. கதிரை சரக்குப்பட்ட அந்த கதிரை சரக்குப்பட்ட கையோட அந்த கயிறு தான் வந்து விடத்துக்கு அடிச்சு அந்த இது நின்றதுன்றதை நாங்க ஒரு தரமே கவனிக்கல.
என்ன சொல்லுவாங்க அந்த டைம் அந்த டைம் வீட்டில் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு கத்தி கொண்டு நிற்கணும்.
என்னன்னா கால் ரெண்டு முட்டி கொண்டு
பெரியப்பாலேருந்து பெரியம்மாலேருந்து எல்லாருமே நிற்கணும்.
அப்ப அப்ப கடைசி வரைக்கும் அப்ப நானும் என்னன்னு சொன்னா அந்த கால் முட்டி கொண்டு கேட்கல. நான் நினைச்சது உண்மையில ஆளை கொண்டு நடக்கிற சும்மாதான் நான் கயிறு போட்டுட்டு நிக்குது, கால் ரெண்டு முட்டுது தானே முடிச்சு மேல நிக்கிறது தானே கயிற்றையும் இப்படி பிடிச்சு கொண்டு தானே நிக்கிறாருன்றதை நான் மெரிட்டு தான் நான் நினைச்சு கொண்டு இருந்தேன். அக்காக்களம் வந்து பார்த்து போட்டு அக்காவும் வந்து கதை சொல்லி ஆளை பேசி கொண்டானு என்னத்துக்கு புள்ள அப்படி போட்ட நீ களத்தால கழட்டு உனக்கு நடுக விரட்டுறதான வேலைன்னு சொல்லித்தான் பிள்ளை அக்காவும் வந்து சொல்லி கொண்டுட்டான். அப்படியே சொல்லி கொண்டு கேட்கல. நாங்கள் வந்து இப்படி கதைக்கு சத்தம் போட்டு கொண்டு கேட்கல. பக்கத்துல உள்ளதெல்லாம் வந்து சொல்லி ஏன் பிள்ளை இவ்வளோ ஓ கேட்காம நிக்குதுன்னு சொல்ல.
என்ன சொல்லுவாங்க எல்லாரும் யோசிக்கணும் இல்லை என்ன சொல்ல சொல்ல கேட்காம வந்து அவர் வந்து கூடுதலா அந்த tamil நினைக்கிறேன்னு சொல்லி அந்த
அப்ப அப்ப நான் அதைத்தான் சொன்னது, ஆள் தமிழ்ல சும்மா நிக்குது என்ன விரட்டுறதுக்காண்டின்னு சொல்ல. அப்ப நின்றதோட எல்லாம் சொல்லி சொல் எங்களுக்கு அவங்க பயமா கிடக்குது, அப்புறம் எங்கள்லையும் கையடையாளம் பெருமெல்லோன்னு சொல்லி. ஆனா உண்மையான விஷயம் தான், நாளைக்கு யாரை விட்டவ போனவேன்னு சொல்லி வேற மத கேட்கலாதானே.
ம் ம் பொறுங்க வரேன். அப்போ வந்து நான் நான் வந்துட்டு ஸ்கூல் முடிஞ்சு அப்போ தான் நான் எங்க வீட்டில் வந்து ரெண்டு பல்ல இருந்தேன். நம்மம்மா முதல் மாமா வந்துட்டு வீட்டு அந்த வேனை அப்படி கொண்டு வந்து சொல்றேன்டா, அதில் வந்துட்டு இப்போ ரெண்டு கதவு மாதிரி செஞ்சிருந்தவா. அப்போ அந்த ரெண்டு கதவுக்கு முன்னாலே வந்துட்டு மண் பறிச்சிருந்து அதுக்கிட்ட வந்து நான் நிற்க அப்படி அப்பா வந்து தூக்கி கொண்டு இப்படி பார்த்து கொண்டு நிற்க எனக்கு எனக்கு அதை பார்த்தோன்னே கை காலம் திடீரென்று அதை பார்த்தோன்னே கை காலம் அடங்கி அப்படியே நான் அந்த மண்ணுக்குள்ள இருந்துட்டேன் பயத்தில்.
அப்ப அப்ப
அப்படி கேட்காம வந்துட்டு பிறகு எல்லாருமே வந்துட்டு கத்தி அழுது கொண்டு நிற்க வந்து சொல்லிக்கணும் இப்படி அம்மா அம்மா அதுக்கப்புறம் நம்பிட்டீங்களே என்ன ஏதோ வந்து இது
இல்ல இல்ல அப்ப நான் சொன்னேன், நான் சரி நீங்க அவுட்டு விடுங்கோ நான் பிடிக்கிறேன்னு சொல்லி. ஒரு தடவை என்பரா நீங்க கைத்த மட்டும் அவுட்டு விடுங்க, அந்த சும்மா தான் நிக்குது, நீங்க அவுட்டு விடுங்க.
ம்
நான் அப்ப தம்பி என் வந்து ஒரு தடவை என்னிட்ட வேண்டிய தம்பி இந்த கையில, அப்ப நான் இந்த கையால பிடிச்சேன்னா நீங்க அவுட்டு விடுங்க அவுட்டு விடுங்கன்னு சொல்லிக்கே எனக்கு அந்த டவுட் வந்து அவுட்ட கையோட நாங்க மூணு பேருமே விழுந்துட்டோம்.
சரி.
ஏன்னா இவர் வந்து வெயிட் தானே, அப்ப விழுந்த கையோட நல்ல காலம் ஆள் விழுந்தது எனக்கு மேல நான் தான் பின்னாடி அடியோட விழுந்தது புள்ள கைக்கு. அதுக்கு பிறகுதான் மினுச தூக்கினவர். தூக்கி போட்டிருக்க எந்த மனதுக்கு சந்தேகம், ஆள் இன்னும் மூச்சு வரையில. சரி நீங்க கொண்டு போங்க ஆஸ்பத்திரிக்கு, நான் பின்னால வாரேன், கயந்தண்ணாக்கள் நிற்கிறாங்களான் அவங்களோட ஓ அவையோட நான் வாரேன், நீங்க கொண்டு போங்கன்னு சொல்லி.
அப்போ சின்ன படிக்கலாம்
உண்மையில இடையில கொண்டு போய் இங்க வச்சு தட்டேக்கு ஒரு மூச்சு வந்ததுதான். நான் என்னண்டா அந்த அந்த விரட்டி செய்யற வேலை தான் இன்றைக்கு எங்களோட வீட்டுல அப்படி பினியா முடிஞ்சது. அப்ப நான் சொன்னேன் கொண்டு போங்கன்னு சொல்லி அங்க கொண்டு போக உண்மையில நான் பிள்ளை பிள்ளைன்னு சொல்லி அதுல நின்று குளறி அழைக்க அவ சொன்னவன் அந்த டாக்டர் மார் பார்த்துட்டு சொன்னவன், நான் எங்க நான் பிள்ளைய பார்க்கணும்னு சொல்லி சொல்ல அவ சொல்லிச்சுன்னா அவருக்கு மருந்து காட்டிக்கிடாது, நீங்க அப்புறம் பாருங்கன்னு சொல்லி. உண்மை எவ்வளவுதான் எனக்கு தெரியும், தெரிஞ்சது எனக்கு இவ்வளவுதான். அதுக்கு பிறகு வீட்டை கொண்டு வந்தது எடுத்தது எல்லாம் முடிச்சதோட எனக்கு எந்த வித எதுவுமே எனக்கு ஞாபகத்துல இல்லை. பின்னேற கையாட்டான் வில்சன் வந்து பேட்டியோட நிக்க தான் நான் கேட்டேன்னா, ஏண்டா நீ பேட்டியோட நிக்கிற, என்ன நடந்தது என்ன காரணம் தான் வில்சன் அழைக்கிறதான் நான் பார்த்தா பிறகு எனக்கு இட நேரத்தை பிறகுதான் தெரிஞ்சது என்னதான் நடந்ததுன்னு சொல்லி அழைக்கான்னு எனக்கு தெரியும்.
உண்மையில வந்துட்டு அப்ப வந்துட்டு எனக்குமே வந்துட்டு ஒரு அறியாத வயசு.
எனக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது.
அப்ப எனக்கு என்ன நடக்குது போகணும்னு தெரியல. அப்பாவுக்கு வந்துட்டு இதுல எல்லாம் மச்சிருக்கி நம்ம அழுது கொண்டிருக்கோம். நான் வந்து சின்ன பிள்ளை மாதிரி இப்படியாக நிற்கிறேன் வெளியில இருந்து. அதெல்லாம் பார்க்க சரியா அப்பா அப்பைக்கெல்லாம் வந்து நான் யோசிச்சேன், நான் ஏன் இப்ப ஒன்றுமே வந்து எனக்கு இதா தெரியலையே, அப்பைக்கு வந்துட்டு இருந்த இது ஒன்றும் தனக்கு எனக்கு தெரியாம போயிட்டே அப்படின்னு சொல்லி நான் கடைசியில வந்து இதெல்லாம் கதைக்கிறேன்.
எனக்கு அந்த கடைசி
நான் அம்மா எனக்கு ஒன்றும் ஞாபகம் இல்லையே அப்படின்ட்டுலாம்.
எனக்கும் வந்து என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னா கடைசி வரைக்கும் எனக்கு ஆஸ்பத்திரியில கூட நான் போய் இப்படி நடந்ததுண்டா அப்புறம் பார்க்க போனேன். அவருக்கு இந்த கயிறு தான் சரைக்கினது, அதுல மருந்து கட்டி கிடக்குது, நீங்க பிரச்சனை இல்லை, நீங்க வீட்டை போங்க, நாங்கள் புள்ள வீட்டை வரோம். அந்த டாக்டர் கூட எனக்கு சொன்ன வார்த்தை, புள்ள வீட்டை வரும் நீங்க போங்க, அவருக்கு ஒரு பிரச்சனை. நான் கடைசி வரைக்கும் அதே தான் நம்பிக்கொண்டே நான் இருந்தேன். நான் சரி வீட்டை வரும் தானே.
பாக்காக்கள் எங்க கவி ஒருத்தருமே சொன்னது போனது ஆஸ்பத்திரியில கூட என்ன நடந்தது எனக்கு எதுவுமே தெரியல. கடைசி எடுத்த அப்புறம் தான் உண்மையில அதான் அதான் எனக்கு இந்த வரைக்கும் இதுல கொமெண்ட்ஸ்ல எல்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தோம் கூட அப்பா இந்த மாதிரி செத்தது ரீசன் நீங்க சொல்லுங்கோண்டே. எனக்கு அதுல சொல்றதுக்கு விருப்பம் இல்லாம இருந்ததுக்கு காரணம் மெயின் இதுதான்.
மிக நிறைய பேர் வந்து மறைச்சது என்ன
என்னன்னு சொன்னா யாருமே அனுபவிக்காத ஒரு கொடூரம் நான் அனுபவிச்சேன்னா. மற்றது இன்னும் ஒரு பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னா, அதே டைம்ல ஒரு தாப்பன் இல்லையன்னு சொல்லி சொன்னா மூத்த பிள்ளை கொள்ளி வைக்கிறான்னு சொல்றது, தாய் இல்லைன்னா ரெண்டாவது பிள்ளை கொள்ளி வைக்கிறான்னு சொன்னா அவருக்கு வந்து ரெண்டுமே கிடைக்கல. மூத்த பிள்ளையும் வைக்கல, ரெண்டாவது பிள்ளையும் சின்ன, எல்லாத்தையும் செய்தது நான் தான் கடைசியில. அப்ப அந்த ஒரு மனத்தாக்கம் திருப்பம் எனக்கு ஏற்படக்கூடாது, நான் இதுல கதைச்சு அந்த மன கவலை வரக்கூடாதுன்ற கண்டா நான் விட்டு விட்டுட்டு இருந்து திருப்பவும் ரீசன் வந்து இல்லையம்மா கமெண்ட்ஸ்ல அப்படி எல்லாம் கேட்கினா நீங்க இதற்கா சொல்லுங்க கதைங்கன்னு சொல்லி.
என்னன்னு சொல்ற, இப்ப நாங்க வந்து சொல்லாட்டி வந்துட்டு வேற விதமான நினைப்போம் நம்ம வெளில. அப்படி நாங்க சொல்லி விட்டோம்டா அதை பற்றி வந்துட்டு நம்ம கேட்க மாட்டோம்னா இந்த பற்றி ஒரு கதையும் வராது என்ன எல்லாருமே வந்து புரிஞ்சு கொள்ளிடணும். கண்டிப்பா வந்துட்டு அதைத்தான் வந்து சொல்லணும்னு நாங்கள் சொல்லிட்டோம்.
காலமும் கூடாது, கால நேரம் எல்லாம் உண்டானது.
ஒன்றா வந்துட்டு உங்களுக்கு சொன்னது
அதே மாதிரி கடவுள் என்று சொல்லி எனக்கு ரெண்டு ஆம்பளை பிள்ளைகளை தந்தது.
இல்லை நாங்கள் பார்க்கலாம்.
ரெண்டு பேருமே எனக்கு பிரச்சனை இல்லாத ஆட்கள். அது எனக்கு எனக்கு அந்த ஒரு சந்தோஷமே எனக்கு கடைசி வரைக்கும் காணும். எனக்கு அதோட இருக்கிறது தான் சந்தோஷம்.
மிக இந்த கதையெல்லாம் நான் வந்து எடுக்கக்கூடாது. ஏன்னா அந்த வீடியோ பிறகு தான் வந்துட்டு அம்மா அந்த போட்டோ வீடியோ எல்லாமே வந்துட்டு வாரான்னு சொல்லலாம்.
நிறைய ஜனம் எனக்கு உண்மையில சப்போர்ட் தந்த வேணும்னு சொல்லிச்சுன்னா, நீங்க இனிமே கவலைப்படக்கூடாது, அழக்கூடாது, நீங்க ரெண்டு ஆம்பளை பிள்ளைகள் இருக்குது, அவைகளுக்காண்டி எல்லாம் வாழணும், நீங்க வெளியில வரணும். உண்மை என்ன சொல்றது, ஒரு பிறந்த நாளோ சரி, இல்லையே ஒரு கொண்டாட்டத்துக்கோ சரி, ஒரு கோயில் குளத்துக்கோ சரி, நான் போறதே இல்லை. நிறைய பேர் சப்போர்ட்டோட தான் நான் உண்மையில வெளியுலகம் வந்தேன். நான் அவைக்கு நான் முதல்ல நன்றி சொல்லணும். எல்லா உறவுகளும் எங்களோட வீடியோ பார்க்குற எல்லா அனைத்து உறவுகளும் எனக்கு நிறைய சப்போர்ட் தந்து ஆதரவு தந்து என்னை வெளியுலகத்துக்கு கொண்டு வந்து இன்றைக்கு விதுசன்ற வீடியோவில் நான் இப்படி ஒரு அறிமுகம் ஆயினேன்னு சொல்லி சொன்னா இந்த உறவுகள் தான் எனக்கு.
கண்டிப்பா வந்துட்டு எத்தனையோ உறவுகள் மறைச்சது இதை வந்து நீங்க சொல்லாதீங்க அம்மா, கவலைப்படுத்தாதீங்க, இது தேவையில்லை. யாராச்சும் ஃபோன் பண்ணி கேட்டால் நீங்க சொல்லுங்க சொன்னு சொல்ல நான் சொன்னேன், இல்லையம்மா பரவாயில்ல, நாங்கள் வந்துட்டு அப்படியா இருந்தாலும் அங்கே வீடியோ பார்க்குற உறவுகள் நாங்கள் வந்து சொல்லிவிட்டா கரைச்சல் இருந்துட்டு நான் வந்து சொன்னேன்.
அதே மாதிரி யாராவது சரி, இனிமே குடும்பத்திலேயோ சரி, என்னண்டாலும் குடிக்கணுமோ கொல்லினமோன்னு சொல்லி சொன்னா அதுக்கேற்ற மாதிரி விட்டு கொடுத்து தான் போகணும்.
என்ன
அவன் வாயால இப்படி ஒரு வார்த்தை, நான் தூங்குவேன் மருந்து குடிப்பேன் என்ற வார்த்தையை வரவிடாதேங்கோ. என்னன்னு சொன்னா நாளைக்கு எனக்கு நடந்த நிலைமை ஒரு ஒருத்தருக்குமே வரக்கூடாதுன்றதுதான் நான் முதல்ல கேட்டுக்கொள்றது.
அதுவும் வந்துட்டு எத்தனை எத்தனை வயசுமா பைக்கு உங்களுக்கு?
அவ்வளவு ஒரு கொடூரம். யாருக்கு இருபத்தொன்பது வயசு
இருபத்தொன்பது வயசுலயே வந்துட்டு இதெல்லாம் முடிஞ்சு அந்த கிழமை வந்துட்டு பெரிய ஒரு இது.
ஒரு கொடூரமான நிலைமை. அதை விட எனக்கு அந்த பிறகு அந்த ஆறாம் மாசம் மந்திரடிக்கு என்னில அந்த இதுகள் வச்சு அதை சுத்தி கொண்டு வந்து பிறகு வந்து அந்த கடல்ல கொண்டு அந்த சட்டியோட எல்லாம் வச்சு எல்லாத்தையும் நான் செய்தது என்னால அந்த என்ன சொல்ற வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு சம்பவம் என்று சொல்லி சொன்னா இந்த ஒன்றுதான். தயவு செய்து நான் இந்த வீடியோவில இதுதான் கடைசி. இனிமே நான் இதை பற்றி கதைக்கிறது, இனிமே இந்த வார்த்தை நான் கதைக்கவே மாட்டேன்.
எப்படி கேட்கவும் நான் ஒரு என்ன
என்னன்னு சொன்னா நான் அவ்வளவு ஒரு வலி வேதனை அனுபவிச்சேன்.
ரைட் ரைட்
நான்
ஓகே, கண்டிப்பாக வந்துட்டு என்ன வந்துட்டு இதை தொட்டு வந்துட்டு மக்கள் கேட்காதீங்க. இந்த வீடியோ வந்து பாருங்க. அப்படி நீங்கள் கேட்டீங்கன்னா நான் வீடியோ வந்து அனுப்பிவிடுறேன். ஓகே, கண்டிப்பாக வந்துட்டு இந்த வீடியோ வந்துட்டு அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதுதான் வந்துட்டு நிறைய பேர்கிட்ட
இருந்திருந்தா சந்தோஷமான ஒரு நீங்க எல்லாருமே பார்த்து ஆசைப்பட்டிருப்பீங்க இப்படி ஒரு குடும்பமோ இது என்று சொல்லி.
கண்டிப்பாக அவ்வளோ தூரம் வந்துட்டு என்னன்னு சொல்றது, சாப்பாடுக்கும் சரிதான், மற்ற வந்துட்டு என்ன என்னத்தால என்னவா இருந்தாலும் அது குறை இல்லை என்ன.
கடவுள் கொடுத்து வைக்கிறேன். அளவான அளவுக்கு மிஞ்சி நாங்க வசதி என்று சொல்ல இயலாது.
ம்
அப்படி அந்த அளவா இருந்தாலும் நான் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் கஷ்டப்படாம வந்தேன். நான்
அதுதான் மிக வந்துட்டு இதே அப்பா இருந்திருந்தா இது வரைக்கும் மதுல இருந்து வீட்டுல இருந்து எல்லாமே வந்து செஞ்சிருக்கணும்.
எல்லாமே செய்திருப்பேன். எனக்கு அதால கேட்கல எல்லாம் நிறைய இது. நான் இதை உண்மையில நான் பதிமூணு பன்னெண்டு வருஷமா நான் இதை பற்றி நினைச்சேன். நான் நிறைய பேர் எனக்கு தந்த சப்போர்ட்டால நான் நினைச்சேன். இந்த எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நான் இதை பற்றிட்டு கதைச்சு கண்கலங்கவும் கூடாது, நான் இதால சோர்ந்து வாழவும் கூடாதுன்னு சொல்லி எல்லாத்தையும் மறந்துருக்கணும்னு சொல்லி. சரி, நீங்கள் கேட்டதுக்கு இன்றைக்கு ஒரு பதில் இதுல இதெல்லாம் அப்படியா சொல்லியிருந்தா நீங்க என்ன மன்னிச்சுக்கொள்ளுங்க.
ஓகே, இது பேர் வந்து வந்து யோசிக்க தேவையில்லையம்மா, எப்பவுமே வந்துட்டு இதாக இருக்கணும். என்னமோ வந்துட்டு இந்த கேள்வி வந்து நீங்கள் கேட்கவும் கூடாது. இதான் வந்துட்டு பெரிய இதை வந்து நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
ம்
என்ன முடிப்போம் வீடியோவை.
ம் ஆ.
அம்மா அந்த வாயால் வந்துட்டு கதையே வரையில. ஓகே, நீங்கள் கேட்ட மாதிரி வந்து என்ன நடந்ததுன்னு சொல்லியிருக்கோம். இதான் வந்து நடந்தது. ஓகே, இந்த வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். பாய்.